நம்ம திருச்சியில் 408 கோடியில் ஒரு ஏர்போர்ட் மாதிரியான ஒரு பஸ் ஸ்டாண்டை பயங்கரமாக கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு மேலே வந்துட்டு அப்படியே கீழே இறங்கி போகிற மாதிரி செட்டப் இருந்தது. பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருந்தது. பஸ் ஸ்டாண்டு வியூ மேலேருந்து கீழே பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்தது. பஸ் ஸ்டாண்டு வியூவை பாருங்க, பறந்து விரிந்து கிடக்கு. ஆனா அதிகமான கடைகள் இல்லை. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் பார்த்தா ஃபுல்லாக ஏசி தான் ஃபுல்லாகவே இருக்குது. இனிமேல் திருச்சி சைடு வந்தால் அடிக்கிற வெயிலுக்கு ஹாஃப் அன் ஹவர் ஏசியிலே தங்கிட்டு போயிட வேண்டியதுதான். அப்படியே மேலே பஸ்லேருந்து இறங்கி நடந்து வரதுக்கு கீழே ஸ்டெப்ஸுமே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் எக்ஸலேட்டருமே இருந்தது. உண்மையாக சொல்கிறேன், அப்படியே பஸ் ஸ்டாண்டோட தீம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டோட தீம் அப்படியே இருந்தது. பயங்கரமாக இருந்தது. மேலெல்லாம் அந்த ஷெட் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க ஏர்போர்ட்டில். அதே மாதிரி ஸ்ட்ரக்சர்லாம் பண்ணியிருந்தாங்க. பார்க்க அல்டிமேட்டாக இருந்தது. ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க மாதிரி பயணிகள் தங்குறதுக்கு அடுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடமே இருந்தது. மொத்தமாக இங்கே பார்த்தீங்கன்னா 8 பிளாட்ஃபார்ம் இருந்தது. ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம் வந்து என்னென்ன பஸ் போகுதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணீங்க. ஒன்றாவது நடைமுறையில் திருப்பதி பெங்களூருக்கான எஸ்டிசி பஸ் இருக்குது. ரெண்டாவது நடைமுறையில் சென்னையில் வந்து மாதவரம் கிளாம்பாக்கம் அந்த பஸ்ஸெல்லாம் இருந்தது. மூணாவது நடைமுறையில் விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருத்தணி, புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி போன்ற பஸ்ஸெல்லாம் அங்கேருந்து கிளம்பும். அடுத்த நாலாவது நடைமுறையில் கரூர், சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், ஊட்டி, மேட்டுப்பாளையம், திருப்பூர், முசிறி, தோகமலை, பாளையம், குளித்தலை போன்ற பஸ்ஸுக்கு போகும். ஐந்தாவது நடைமுறையில் வந்து மதுரை, திண்டுக்கல், தேனி, கம்பம், குமுளி, கொடைக்கானல், பொள்ளாச்சி, பழனி, மணப்பாறை, திருச்செந்தூர், நாகர்கோவில் போன்ற ஊர்களுக்கான பஸ் போகும். ஆறாவது நடைமுறையிலேருந்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம், தொண்டி, தேவக்கோட்டை, பரமக்குடி, சிவகங்கை, திருப்பத்தூர், அன்னவாசல், இலுப்பூர், பட்டுக்கோட்டை, பொன்னமராவதி, அறந்தாங்கி, பேராவூரணி மற்றும் காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற ஊர்களுக்கான பேருந்து புறப்படும். மற்றும் ஏழாவது நடைமுறையில் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், நாகூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, வேதாரண்யம், நம்ம ஊரான திருத்துறைப்பூண்டி மற்றும் சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், கும்பகோணம் போன்ற ஊர்களுக்கான பேருந்து புறப்படும். எட்டாவது நடைமுறையில் தஞ்சாவூர் ஏசி 121 போட்டிருக்காங்க. கும்பகோணம் பஸ்ஸும் போட்டிருக்காங்க. பஸ் ஸ்டாண்டோட மொத்த வியூமே சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் திருச்சி சைடு வந்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டமான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை ஒரு தடவை பார்த்துட்டு போயிட்டீங்க. இவ்வளோ யூஸ் பண்ணாலும் அப்படி கொடுக்குற நம்ம ஐடியா இன்னும் ஃபாலோ பண்ணாமல் தான் இருக்கீங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணீங்க. டாடா பஸ் யோ.